ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலைச்செல்வி பேசுகிறேன். என்ன வீடியோ போடுறதுக்கு சில மாதங்கள் ஆயிடுச்சு, பர்சனல் ஒர்க் ஆனனால. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் ஈரல் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, 4 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, மல்லி, அப்புறம் பச்சை மிளகா. இதெல்லாம் நான் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் ஒரு 8 ஈரல் கிட்ட வாங்கி நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது போக மசாலா ஐட்டம் வேணும். மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, குழம்பு மசாலா, அது போக கரம் மசாலா, சிக்கன் மசாலா, இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். பொதுவாக நான்வெஜ்ஜு சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனா நல்ல ஒரு அரோமா கிடைக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் பரட்டும் போதே உங்களுக்கு ஸ்மெல்லு செமையாக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், இது அன்னாசிப்பூ. அன்னாசிப்பூவில் ஒரு சின்ன பிஞ்ச் போட்டிருக்கேன். அப்புறம் சோம்பு. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌனிஷாக கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு பாத்திரத்தில் பிடிக்கும். அது கொஞ்சம் லேசாக பச்சை வாடை போன உடனே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் பச்சை வாடை போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாத்திரத்தில் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தக்காளி சேர்த்துருங்க. தக்காளியும் நல்லா பரட்டணும். நான்வெஜ் கிரேவி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வெங்காயமும் தக்காளியும் முழுசு முழுசாகவே இருக்கக்கூடாது, நல்லா வதக்கணும்.
இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிரும். வதங்கி மையாயிரும். நான் இப்போ போட்ட குவான்டிட்டியையும் இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் உள்ள குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாத்திரத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சனால கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து மறுபடியும் பரட்டிகிட்ருக்கேன். இப்போ அந்த தண்ணி சேர்க்கும் போது அது பாத்திரத்தில் பிடிக்காமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாத்திரத்தில் பிடிக்காமல் இருக்குது பாருங்கள். பரட்டும் போது பாத்திரம் ஒயிட்டாக தெரியுது. இப்போ நல்லா வதங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் குவான்டிட்டி நான் போடும்போது எவ்வளோ இருந்துச்சு, நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள், கொஞ்சமாயிருச்சு. தக்காளி முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா மையாக பரட்டி எடுத்துருங்க. இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஈரலை சேர்த்துடலாம். ஈரல் போடும் போது என்ன கலரில் இருக்குதுன்னு பாருங்கள், ரெட்டிஷாக இருக்குது. ஹீட் ஏற ஏற அதோட கலர் சேஞ்ச் ஆகும். பார்த்திங்களா, பரட்டும் போது அதோட கலர் சேஞ்ச் ஆகுது, பேல் கலர் ஆகுது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மசாலா ஐட்டம்ஸ் சேர்த்துடலாம். இது வீடியோவில் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிப்போச்சு, அதனால் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா 1 ஸ்பூன் கரம் மசாலா ப்ளஸ் 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு நல்லா பெரட்டிடுங்க. முதல்ல நம்ம போட்ட உப்பு வந்து வெங்காயம் தக்காளிக்கு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஈரலுக்கும் சேர்த்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டு பெரட்டிடுங்க. இப்போது எனக்கு கிரேவிங்கிறனால நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். உங்களுக்கு கிரேவியாக வேண்டாம், பெப்பர் சிக்கன் மாதிரி அந்த ட்ரையாக வேணும் அப்படின்னா தண்ணி சேர்க்காம பெரட்டினாலே போதும். இப்போ எனக்கு நான் கிரேவி பண்ணுறனால 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து எண்ணெய் படர்ந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் படர்ந்து வந்தாலே அது கரெக்டு ஸ்டேஜ் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். Thank you viewers. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.